Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மைசூர் ரசம் வச்சுருக்கேங்க. நாம் எப்பவும் செய்கிற ரெகுலர் ரசம் மாதிரி இது கிடையாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மைசூரில் Iyer வீட்டு ரசம் இது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த மைசூர் ரசத்தில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த இல்லாத இன்க்ரீடியன்ட்ஸ் நாம் செய்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் மாதிரி கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்குன்னு பாருங்கள், 2 தக்காளி பழமும் ஒரு எலுமிச்சை அளவு புளியும் நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போது துவரம்பருப்பு, கொப்பரை தேங்காய் ஒரு பீஸு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, சிறிது வெந்தயம், கருவேப்பிலைங்க. முதல்ல நம்ம இதெல்லாம் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துக்கலாம். இதில் பூண்டு போட மாட்டாங்க. சில இடத்துல பூண்டு போடுறாங்க. ஆனால் Iyer வீட்டு இந்த ரசத்தில் பூண்டு போடுறதில்ல. இப்போது துவரம்பருப்பும் மல்லியும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். பிறகு ஒரு 3 வரமிளகாய் சேர்த்தி கருவேப்பிலையும் சேர்த்தி அதையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போது இந்த இன்க்ரீடியன்ஸோடு நம்ம ஒரு கொப்பரை தேங்காய் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சேர்த்தலாம். இப்போ பாருங்கள், சீரகம் மிளகும் சேர்த்திட்டேன். கடைசியாக தான் இது சேர்த்தணும். ஏற்கனவே இல்லைன்னா முதல்லையே சீரகம்லாம் தீஞ்சு போயிடும். இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கு, அது நம்ம சேர்த்தலாம். பச்சை தேங்காய் இருந்தாலும் அது போடலாங்க. ஆனால் கொப்பரை தேங்காய் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும், அதுதான் போடணும். இப்போ அது ஒரு நம்ம எப்போவுமே ஃப்ரிட்ஜில் தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா அது காஞ்சி போயிடும். அந்த மாதிரி தேங்காய் எடுத்து வைங்க, எதுக்குமே நல்லது. இப்போ தக்காளி பழம் பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. சுடு தண்ணியில் ஊற வச்சு புளியும் தக்காளி பழமும் 2 பேருக்கு ஆகிற அளவு தாங்க நான் செஞ்சுருக்கேன், 2 வேளைக்கு. இப்போ நல்லா பிழிஞ்சு அந்த தோலெல்லாம் நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம். பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வெறும் தண்ணி, புளி தண்ணியும் தக்காளி பழ தண்ணியும் இருக்குது. இப்போ நம்ம வறுத்த இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அத்தனையும், பூண்டு இதில் சேர்த்துலங்க, பூண்டு இதில் சேர்த்த மாட்டாங்க. பூண்டு போடாமையே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டு, இஞ்சி, சில இடத்துல இஞ்சியெல்லாம் போடுவாங்க, வெங்காயம் போடுவாங்க. ஆனால் இது மைசூர் ரசத்தில் இது மட்டும்தாங்க. பாருங்கள், பொடி பண்ணி இதில் தக்காளி பழம் புளி தண்ணியில் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுறணும். பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிட்டா போதுங்க.
பிறகு மஞ்சத்தூள், ஒரு சின்ன பீஸு வெல்லங்க. இந்த அளவு வெல்லம் இருந்தால் நான் போதுங்க. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இந்த அளவு வெல்லம் இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கடுகு தாளிச்சிட்ருக்கேன். 2 வரமிளகாவும் போட்டாச்சு. கரைச்சி வச்ச இந்த தண்ணியை, புளி தண்ணி இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் சேர்த்தலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ கொத்தமல்லி தழையும் சேர்த்திட்டேன். நெய் ஒரு ஸ்பூனு நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் திரும்பியும் நான் போட்டிருக்கேன் வாசனைக்காக. இப்போ பாருங்கள், இந்த அளவு கொதிக்கும்போது நம்ம இறக்கிடணும். கொதி வெளியே வரக்கூடாது. அப்படியே பாருங்கள், எப்படி நுரை அப்படியே ததும்பி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணி மூடிடணுங்க. லஞ்சுக்கு நான் அப்பளம் மட்டும்தாங்க வறுத்தேன். இந்த ரசம் சாப்பிட்டாவே போதுங்க. அப்படியே அமிர்த தேவாமிர்தம் மாதிரி இருக்குது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.